செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். யாரெல்லாம் கன்ஃபார்மா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறாங்க அப்படின்றதையும், யார்கிட்டெல்லாம் இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்காக ஒரு ரகசியமும் வீடியோட எண்டில் காத்துட்டு இருக்கு. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம Vijay Sethupathi தாங்க. ஆமாங்க, ஆண்டவருக்கு அடுத்தது அவர் தான் கன்ஃபார்மா இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போறாரு. நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல பார்த்தோம்னா jackline தான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிருக்காங்களாம். ரொம்ப நாளா வெளிச்சத்துக்கே வராதவங்க பிக் பாஸ் சீசன் 8க்கு வாய்ப்பு வரவும் உடனே ரெடி ஆயிருக்காங்களாம். இந்த பொண்ணு கொஞ்ச நாள் ரக்ஷன் கூடவே ஒரு ஆங்கரா சுத்திட்டு இருந்தாங்க Vijay Tv ல. நெக்ஸ்ட் யாருன்னா தர்ஷா குப்தாங்க. இவங்க பாய்ஸோட ஃபேவரட் கண்டஸ்டண்டா ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. ஏன் சொல்றேன் அப்படின்றத நீங்க இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பாதி பேர் அவங்களோட ஃபாலோவர்ஸா இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. இல்லாத மீதி பேர் வந்து பிபிக்கு அப்புறமேட்டு இவங்க ஃபாலோவர்ஸா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். இவங்க ஏற்கனவே சிடபிள்யூசியில ஒரு கண்டஸ்டண்டா வந்திருக்காங்க. இப்ப பிபி வீட்டுக்குள்ள போக போறாங்க. நெக்ஸ்ட் நம்ம சுசித்ரா. பதட்டப்படாதீங்க, சுசித்ரா அக்காவோட ஹஸ்பண்ட் தாங்க. சுச்சி அக்கா ஏற்கனவே பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்துட்டனால இப்ப அவங்க ஹஸ்பண்ட் போக போறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஏற்கனவே நிறைய கான்ட்ரவர்சியில சிக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியை வேற அவருக்கு பிடிக்காதான். ஐயோ, இதை நான் சொல்லலைங்க, அவங்க ஒய்ஃபே சொல்லியிருக்காங்க. பாப்போம். அப்போ சாட்டர்டே சண்டே எபிசோட்ல கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல யார் இருக்கா அப்படின்னா விஜே விஷாலுங்க. நம்ம பாக்கியலட்சுமி சீரியல்ல பழைய எழிலா ஒருத்தர் வருவாருல்ல, அவர் தாங்க. இவர் ஏற்கனவே சிடபிள்யூசியில கண்டஸ்டண்டா இருந்திருக்காரு. இவருக்கு கேர்ள் ஃபேன்ஸ் அதிகம்னே சொல்லலாம். இவங்க தாங்க சாஞ்சனா நமிதாஸ். சஞ்சனான்னு தான் படித்தேன், இல்ல இல்ல, அவங்க பேர் சாஞ்சனா தானாங்க. இவங்க தான் நம்ம விஜய் சேதுபதியோட பொண்ணா நடிச்சிருப்பாங்க மகாராஜா படத்துல. இந்த சீசன் Vijay Sethupathi வேற ஹோஸ்ட் பண்ண போறாரு. பாப்போம் அப்பா பொண்ணு காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட் நம்ம செல்லம்மா சீரியல்ல ஹீரோயினா நடிச்ச அக்ஷிதாங்க. இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதை என்கிட்டயே நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேளுங்களேன், அதான் அந்த செல்லம்மா சீரியல்ல ஊத்தி மூடிட்டாங்களே அதுக்கு தான். இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதை நினைச்சு சந்தோஷப்படுறவங்களை விட இந்த சீரியல் முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. எனிவே வாழ்த்துக்கள் அக்ஷிதா. இப்ப நான் சொன்ன எல்லாருமே கன்ஃபார்மா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதா நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து செய்தி வந்திருக்கு. அப்புறம் நான் இனி சொல்ல போறவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே Vijay Tv இன்னமும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். அவங்கெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா அவங்களுக்கு இன்னும் நல்லா டிஆர்பி எகுறும், இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க ஒத்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதும், அவங்க வரப்போறாங்களா இல்லையா அப்படின்றதும் சீசன் ஆரம்பிச்சோட்டி தான் நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் யாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது சாலின் சோயாங்க. அவங்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் டிடிஎஃப் வாசன்ங்க. அவர்கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. அப்புறம் அர்ணவ்ங்க, செல்லம்மா சீரியல் பார்த்தோம்ல, அதோட ஹீரோ தான் அர்ணவ். இவரை பத்தியும் நிறைய கான்ட்ரவர்சி ஏற்கனவே வெளியே சுத்திட்டு இருக்கனால இன்னும் இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றனால அவங்களையும் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நெக்ஸ்ட் sunithaங்க. இவங்க ஒரு டான்சர். அது மட்டும் இல்லாம சிடபிள்யூசியில் கோமலியா கூட வருவாங்கல்ல, அவங்க தான் இவங்க. இவங்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா. இவங்களோட பாட்டுக்கு இவங்க ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் ரொம்ப காலம் இல்லைங்க, இன்னும் ஒரு 4-5 நாள்ல பிக் பாஸ் சீசன் 8 ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம சொன்னதுலேருந்து யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னவங்கலேருந்து வீட்டுக்குள்ளே யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணலை, முக்கியமாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. செய்தி கொண்டு வரேனுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.